யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள்னு சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ நிறைய பேய் படம் அந்த மாதிரிலாம் ஏதாவது பார்த்துட்டோன்னா அதோட இம்ப்ரெஷன்ஸ் ஆல்ரெடி டக்குன்னு அவங்க குழந்தைங்க நம்ம உள்ளே எடுத்துப்போம். ஸோ மறுபடியும் மறுபடியும் அதை பார்க்கும்போது அது சம்மந்தமாக ஏதாவது செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அறியாமல் அந்த பய உணர்வு இல்லைன்னா அந்த பதட்டம் டக்கு டக்கு டக்குன்னு வந்துடுது. ஃபிலிம் முடிஞ்சிருது ரெண்டு மணி நேரத்தில். பட் அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் அந்த ஃபிலிமில் பார்த்த ஏதோ ஒரு விஷயம் நம்ம ரிலே நேரில் பார்க்குறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் வரும்போது ரிலேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக பயம் பதட்டம் வந்துடுது. ஸோ ஏற்கனவே வந்த நிறைய விஷயம் உள்ளே இருக்கு இல்லைங்களா, பதிவு இருக்கு இல்லைங்களா, அதை என்ன பண்ணுறது, அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுன்னு கேட்குறாங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து நம்ம எது எது எல்லாம் நம்ம அனுபவத்தில் ஏற்படுதோ எல்லாமே உள்ளுக்குள்ளே ரெக்கார்டாகி பதியுது. அது ரிஃப்ளெக்ட் ஆகுது, ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே போயிட்டுருக்கு. நீங்கள் அது முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டீங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பேய் படத்தை பார்க்காம விட்டுறலாம், பிடிக்காததை பார்க்காம விட்டுறலாம். பார்க்கணுங்கிற ஆர்வமும் இருக்குது, அப்புறம் பார்த்துட்டு அந்த பயத்துலேருந்து விடுபடணுங்கிற இது இருக்குது. அப்படிங்கும்போது என்னென்னா அது படம், அது வந்து படம் தாங்கிறத ஒரு அறிவுபூர்வமாக என்னென்னா இது வந்து மேஜிக் மாதிரி பண்ணியிருக்காங்க, அது உண்மை கிடையாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஒரு ஜாலியாக பாருங்கள். பார்த்த விட்டு வருது, ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா வந்தால் வந்துட்டு போகட்டும், அதுவும் இயற்கை தானே எடுத்துங்க. இப்போ என்னென்னா இது எல்லாமே உள்ளேருந்து வரது எல்லாமே வந்து அவுட் கோயிங் தான். இது உள்ளேருந்து வெளியே போகுது, எதுவுமே இன்கமிங் கிடையாது. அவுட் கோயிங் போனால் போயிட்டு போகுதுன்னு விடுங்க. நாளடைவில் அது அதில் வந்து ஃபேட் அவுட் ஆகிட்டே இருக்கும், ஃப்ரீ ஆகிடுவோம். நாம நம்ம எப்போ இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறீங்களா இப்போ என்னன்னா அவுட் கோயிங் வரதை உள்ளேயே அமுக்கி வைக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எனக்கு வந்து பேய் பயம், இருட்டுனா பயம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இருட்டுக்குள்ளேயே நுழையவே மாட்டோம். அது பயம் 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 பயமாக வரக்கூடாது, பயம் பயம் வரமே நினச்சிங்கன்னா பயமாக மட்டுமே தான் இருப்போம். என்னென்னா முதல்ல அதை பார்க்காம இருக்கணும். பார்த்துட்டா கூட இது எல்லாமே நடிப்பு தான், இது ஒன்றுமே இல்லை, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், பயமே வந்தாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டிங்கன்னா எல்லாமே அவுட் கோயிங் தான். ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை போயிட்டு ஒன்றும் ஆகலை, ஃப்ரீயாக இருக்கிறோன்னா ஒரு தைரியம் வந்துடும், இது எல்லாமே பொய் தான், ஒன்றுமே கிடையாது, நம்ம தைரியமாக எங்கனாலும் போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும்.
ஸோ நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த மனசுலேருந்து என்ன பயம் என்ன உணர்வு வந்தாலும் அதை வந்தால் வந்துட்டு போட்டும், அது அது உள்ளேருந்து வெளியே வரதானே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு அறிவுபூர்வமாக நம்ம புரிஞ்சுக்கணுன்றதான் நீங்கள் சொல்ல வர்றது.
ஆமாம், புரிஞ்சுக்கணும்.
நன்றிங்க.
அதுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டா போதும். இதே தான், சுதந்திரம் கொடுக்கப்பட்ட எதுவுமே தங்குறதே கிடையாது. அதுக்காக தான் வந்து சுதந்திரம் கொடு கொடுத்தீங்கன்னா அது தேவைப்படாத ஒன்றா மாறிடும். பல பேர்லாம் பாருங்கள், ஒரு தீய பழக்கங்கிறது கூட அப்படி தான். இது வேண்டாம் வேண்டாம்பாங்க, அதுலேயே தான் மாட்டிக்குவாங்க. அதுக்கும் சுதந்திரம் கொடுத்தனா அது தேவைப்படாததான் மாறிடும். எல்லா ரகசியமே இந்த சுதந்திரத்தில் தான் அடங்கியிருக்கு.
அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி இது உங்களுக்கு தேவையில்லாம் பார்க்காதீங்க. ஜாலியான படத்தை பாருங்கள். பார்த்துட்டீங்க பயமாக இருக்குது அப்படின்னா பயம் அப்படி தான் வரும், ஆனால் உண்மை கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டு ஓகேன்னு எடுத்துட்டீங்கன்னா பயம் வந்தால் வந்துட்டு போட்டோம், அப்படி தான் வரும் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மெதுவாக பயத்துலேருந்து வெளியே வந்துடலாம், அது வந்துடும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.